ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மேஷ ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடாகும். உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷ ராசி நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய தர்ம ராசியாகும். தர்மத்தை நிலைநாட்டுவதையே இந்த ராசியில் பிறந்தவர்கள் குறிக்கோளாக கொண்டிருப்பார்கள். உங்கள் ராசி அதிபதி கிரகங்களின் தளபதி ஆவார். இளைய சகோதர காரகத்துக்கு அதிபதி ஆவார். துணிச்சலையும் தைரிய வீரியத்தையும் ஆண்களுக்கு கொடுப்பவர். தைரிய உணர்வால் சாதனைகள் பல புரிந்தவர்கள் அனைவரும் செவ்வாயின் பலம் பெற்றவர்களே. செவ்வாயின் துணையின்றி தளபதி என்ற பெயர் கூட ஒருவருக்கு அமையாது. இளைய தளபதி இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் அதிபதியே செவ்வாய் பகவான் ஆவார். நடிகர் விஜய் அவர்களின் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் முறையான நீச்சபங்கம் அடைந்துள்ளதால் இன்று வரை அவருக்கு அந்த பெயர் நிலைத்து நின்று புகழின் உச்சியை அடைய வைத்தது. பனிரெண்டு ராசிகளிலேயே தாயின் மீது அதிக அன்பும் பற்றும் வைத்தவர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்களே. சனி பகவான் சனி பகவான் தற்பொழுது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்ச்சியாகிறார். இது உங்களுக்கு ஏழரை சனியின் தொடக்க காலகட்டமாகும். தற்பொழுது சனி பகவான் உங்களுக்கு விரய சனியாக செயல்பட கடமைப்பட்டுள்ளார். விரய சனி என்னும் போதே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் சனி பகவான் என்ன செய்ய போகிறார் என்பதை. ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகிவிட்டது. இனி விரயங்கள் உங்களால் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். இந்த விரய சனி காலத்தை கடப்பதற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு குறைந்த அளவு இஎம்ஐ கட்டக்கூடிய கடனை பெற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஏற்படும் தேவையற்ற விரயங்களை தவிர்க்க உதவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு புதிய தொழிலையும் தொடங்காதீர்கள். நீங்கள் புதிய தொழிலை தொடங்கினீர்கள் என்றால் கொட்டுமழை சாரல் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன் என்று அபூர்வ சகோதரர்கள் படத்தில் கமலஹாசன் அவர்கள் அழுது கொண்டே பாடுவது போன்று உங்கள் நிலைமை ஏற்பட்டுவிடும். பிறரை நம்பி எந்த முதலீடும் இந்த காலகட்டத்தில் செய்யாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் திறமைசாலிகள் தான். நீங்கள் செய்யும் வேலை தொழிலில் நீங்கள் புலி என்பது யாராலும் மறுத்து பேச முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் சனி பகவான் தற்பொழுது அனைத்து விஷயங்களிலும் உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உடைப்பதிலேயே குறிக்கோளாக இருப்பார். உங்கள் உடன் பணிபுரிபவர்கள், உங்கள் நண்பர்கள் என யாரேனும் புதிய தொழிலை செய்வதற்கு உங்களை ஊக்கப்படுத்தினார்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் அதனை தவிர்த்து விடுங்கள். விரய சனி என்பது பண விஷயத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் எந்த செயலிலும் கவனமாக இருங்கள். பிறருக்கு பணம் வாங்கி கொடுப்பது, கடன் வாங்கி கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்திடுவது போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். விரய சனி காலகட்டத்தில் பண விஷயத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம். கடவுள் நம்பிக்கை, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் பல கஷ்டங்களை அனுபவித்துள்ளனர். ஆனால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உங்கள் ஐஸ்வர்ய ஸ்தானத்திற்கு அதிபதியான, அதாவது பாக்கியஸ்தானத்தின் அதிபதி குரு பகவானானவர் ஒரு வருட காலம் உச்சமடைய போகிறார். பாக்கியஸ்தானாதிபதி உச்சமடைவது மட்டுமின்றி தனது ஒன்பதாம் பார்வையால் உங்கள் விரயஸ்தானமான மீன ராசியை அவர் பார்வை செய்ய போகிறார். அங்குள்ள சனி பகவான் இவரின் பார்வையால் புனிதப்பட்டு உங்களுக்கு ஏற்படும் விரயங்கள் சுப விரயங்களாக மாறப்போகின்றன. குரு பார்வை கிடைத்த பிறகு வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, பிள்ளைகளுக்கு திருமணம், படிப்பு செலவு என சுப நிகழ்வுகளாக மாறும். உங்களின் உங்களின் எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அசையாத சொத்து சேர்க்கை போன்றவற்றை இந்த குரு பகவானின் பார்வையானது ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்களால் ஏற்படும் மன கஷ்டங்கள், பகை, நட்புகளால் ஏற்படும் துரோகம் தவிர்க்க இயலாத ஒன்றாகவே இருக்கும். சனி கொடுப்பதையும் கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சரியாக உங்களுக்கான தண்டனை மற்றும் வெகுமதி கொடுக்கப்படும். நீங்கள் செய்த புண்ணியம், குருவின் பார்வை இந்த காலகட்டத்தில் சனி பகவானை புனிதப்படுத்தி அனைத்தும் நன்மையாகவே நடைபெறும். சனி பகவானானவர் உங்கள் உடல் நலத்தில் அதிக சோம்பலை ஏற்படுத்துவார். எனவே உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். வேலையில் உள்ளவர்கள் அதிக பணி சுமைக்கு ஆளாக நேரிடும். வேலை செய்யும் இடத்தில் உள்ள நண்பர்கள், உடன் பணிபுரிபவர்களிடம் மிகுந்த கவனமாக இருங்கள். இதுநாள் வரை நீங்கள் வேலையில் எந்த தவறு செய்தாலும் உங்கள் மேலதிகாரி உங்களை மன்னித்திருப்பார். ஆனால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மன்னிப்பு என்பதை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள், அது கிடைக்காது. மாறாக உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் அல்லது வேலையில் இருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள். எனவே உங்கள் வேலையில் மிகுந்த கவனமாக செயல்படுங்கள். சனி பகவான் இந்த ஏழரை காலத்தில் வேலை மற்றும் தொழிலில் பெரிய அளவு பிரச்சனைகளை கொடுத்து நம்மை திக்குமுக்காட வைப்பதில் கெட்டிக்காரர்.
ஏனென்றால் கர்மகாரகரே அவர்தான் என்பதால் அதனை சிறப்பாக செய்து முடிப்பார். எனவே எதிலும் அலட்சியம் வேண்டாம். இந்த ஏழரை ஆண்டு காலமுமே உங்களுக்கு சகிப்புத்தன்மை இன்றியமையாத ஒன்றாக இருக்க வேண்டும். நன்றாக கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்டிற்கு அருகில் இந்நேரம் குப்பை கொட்டுதல், கழிவுநீரை வெளியேற்றுதல் போன்றவை சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட தொடங்கியிருக்கும். நீச்ச பொருட்களினால் சனி பகவான் சில சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவார். சனி பெயர்ச்சி நடைபெற்ற சில மாதங்களிலேயே உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளனர். இந்த கிரகச் சேர்க்கை அவ்வளவு நல்ல பலனை ஏற்படுத்தாது. இவர்கள் சேர்ந்து சஞ்சரிக்கும் இந்த மாதங்களில் நீங்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இது தேவையற்ற பல விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறும் நேரமாகும். உலக அளவில் நீரினால் பேரழிவு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடலுக்கடியில் நில அதிர்வுகள் ஏற்பட்டு சுனாமி போன்ற ஆழி பேரலைகள் உருவாகும். சில நாடுகளுக்கிடையில் போர் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஏழரை வருட காலமும் உங்களின் எதிரியின் கை ஓங்கியே இருக்கும். மேஷ ராசியான உங்கள் ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திர நாட்கள் வரும் நாட்களில் சுபகாரியங்களை மேற்கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளை தொடங்குவது, பணம் கொடுக்கல் வாங்கல் என அனைத்து காரியங்களையும் இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பினை ஏற்படுத்தும். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களும் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களுடன் வைத்திருப்பது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு உற்ற துணையாக அவர்கள் செயல்படுவார்கள். சந்திர பகவானின் இந்த மூன்று நட்சத்திரங்களும் உங்களுக்கு சேமதாரையாகும். பரணி நட்சத்திரக்காரர்களே, பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்பார்கள். ஏழரை சனி காலகட்டத்திலும் நீங்கள் உங்கள் செயல்களில் சிறப்பான பலனை பெற்றிட உங்கள் நட்சத்திரத்திற்கு நான்காவது நட்சத்திரங்களான மிருகசிரிஷம், அவிட்டம், சித்திரை, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரங்களில் புதிய முயற்சிகளை தொடங்குவது, பணம் கொடுக்கல் வாங்கல், பண விஷயத்தில் சாதகமான முடிவை பெற்றிட இந்த நட்சத்திரம் வரும் நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சாதகமான முடிவை ஏற்படுத்தி கொடுக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் சனி பகவானின் நட்சத்திரங்கள் ஆகும். இவை உங்களுக்கு வதைத்தாரையாக வருகிறது. எனவே இந்த நட்சத்திரங்கள் உள்ள நாட்களை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் உங்களுடன் வைத்துக் கொள்ளாதீர்கள். கதிரவனை நட்சத்திர அதிபதியாக கொண்ட கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, உங்கள் நட்சத்திரத்திற்கு இரண்டாம் நட்சத்திரமான சந்திர பகவானின் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சம்பத்து தாரையாகும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களை உங்களின் புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். பண விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவை இந்த நட்சத்திர நாட்கள் பெற்றுக் கொடுக்கும். அதேபோல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு கும்பராசியின் பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து மீனராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இவர் பெயர்ச்சியாகும் அந்த காலகட்டத்தில் சூரிய பகவானால் ஒரு மாத கால அளவு அவர் அஸ்தங்கப்படுகின்றார். எனவே சனி பகவானானவர் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழரை சனியாக உங்களுக்கு செயல்படத் தொடங்குவார். மீனராசியில் சனி பகவானானவர் தன் சுயசாரத்திலும் தன் நட்பு கிரகமான புத பகவானின் நட்சத்திர சாரத்திலுமே பயணம் செய்ய போகிறார். எனவே அவர் உங்களுக்கு பெரிய அளவு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். சூரியனின் நட்சத்திரங்கள் மற்றும் செவ்வாயின் நட்சத்திரங்களில் அவர் பயணிக்கும் பொழுது கொடுக்கும் கெடுபலனை விட குறைவான அளவே உங்களுக்கு அவர் கெடுபலன்களை கொடுப்பார். சனி பகவானானவர் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பயணம் செய்வார். பிறகு ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்ய உள்ளார். இது அவரின் சுயசாரமாகும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் இருக்க பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனமாக இருங்கள். வாகன விபத்துக்கள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபத்தி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவானானவர் தன் நட்பு கிரகமான புதன் பகவானின் ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் செய்ய உள்ளார். இவர் இதில் பயணம் செய்யும் பொழுது உங்கள் ராசியை நெருங்கி வருவதால் சிரமங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், முதலில் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நூறு கிராம் வெண்ணெயை கடையில் வாங்கி வீட்டில் நீங்களே அதனை உருக்கி நெய்யாக மாற்றி அதனை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு சென்று உங்கள் குலதெய்வத்திற்கு முன் தீபமேற்றுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்களுக்கும் இடையில் அந்த தீபம் இருப்பது போன்று பார்த்து கொள்ளுங்கள். இருபது நிமிடமாவது அங்கு அமர்ந்து உங்கள் குறைகளை உங்கள் தெய்வத்திடம் முறையிடுங்கள். உங்களின் எதிர்கால நலனிற்காக உங்களின் குலதெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சனிக்கிழமைகளில் சிவாலயங்களுக்கு சென்று அங்குள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். நல்லெண்ணெய் என்பது சுத்தமானதாக இருக்க வேண்டும். இது மிக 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 முக்கியமான ஒன்று. நீங்கள் பாக்கெட்டுகளில் வாங்கும் நல்லெண்ணெய் என்பது சுத்திகரிக்கப்பட்ட ஒன்றாகும். நீண்ட நாட்கள் அவை கெடாமல் இருப்பதற்கு சில ரசாயனங்கள் அதில் கலக்கப்படும். எனவே செக்கில் ஆட்டிய செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்துங்கள். இறைவனுக்கு படைக்கப்படும் பொருள் எந்த அளவு தூய்மையாக உள்ளதோ அந்த அளவு உங்களின் குறைகளும் கஷ்டங்களும் தீரும். சனிக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். கருப்பு நிற ஆடைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழரை சனி காலத்தில் உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அனுமன் சாலிசா படித்து வருவது மிகுந்த நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது, உடற்பயிற்சி செய்வது, முறையான கடவுள் வழிபாட்டை மேற்கொள்வது, எந்த ஒரு செயலுக்கும் நேரம் தவறாமல் செல்வது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது போன்றவை இந்த ஏழரை சனி காலத்தை சிரமமில்லாமல் கழிக்க ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். மேஷராசி நேயர்களே, இறைவன் துணை என்றும் உங்களுக்கு இருக்கட்டும். நன்றி.